பெரிய பணக்காரர் ராக்ஃபெல்லர் என்கிற ஒரு பணக்காரர், இந்த பேர் ராக்ஃபெல்லர். இப்பவும் அமெரிக்காவில் மென்ஹாட்டன் என்கிற தீவுல ராக்ஃபெல்லர் பில்டிங் இருக்குது. நான் போய் பார்த்துருக்கிறேன். அந்த ராக்ஃபெல்லர் பில்டிங் சென்டர் அதான் பிரம்மாண்டமா இருக்கும். அமெரிக்காவிலேயே உயரமான கிறிஸ்துமஸ் ட்ரீ அங்கதான் வைப்பாங்க. அந்த சென்டர்ல, ராக்ஃபெல்லர் சென்டர்ல பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் ட்ரீ வைப்பாங்க. நான் போய் அந்த பில்டிங் எல்லாம் பார்த்துருக்கிறேன். பெரிய பிரம்மாண்டமான பில்டிங். உலகத்திலேயே பெரிய நம்பர் ஒன் பணக்காரராக ஒரு காலத்தில் அவர் இருந்தார் அந்த டைமில். இப்போ அவர் உயிரோட இல்லை. அப்போ அவருக்கு யாருக்கும் தான தர்மம் பண்ண மாட்டார். ஆண்டவர் என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறார், இவர் நல்லா சம்பிரமமா வாழ்ந்து கொண்டிருந்தார். எச்சு கையோட காக்க வரட்ட மாட்டான் அவங்க சிலர், அது மாதிரி இருப்பாங்க கஞ்சத்தனம். இவர் யாரை பற்றியும் கவலை இல்லை, தன்னை பற்றி தான் கவலை. தனக்கு பணம் தான் சம்பாதிக்கணும், நல்லா வரணும் வந்தார். நாற்பத்தி ரெண்டாவது வயசுல ஒரு வியாதி வந்தது அவருக்கு. ராக்ஃபெல்லருக்கு ஒரு வியாதி வந்தது. நோயினால் பாதிக்கப்பட்டார். உலகத்திலே பெரிய பணக்காரர்னா என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் அவர் எடுத்திருப்பார்? உலகத்துல பிரபலமான டாக்டர்கிட்ட தான் அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பார். அப்படி அவருக்கு மருத்துவம் செய்தும் வியாதியை குணமாக்க முடியவில்லை. உலகத்துல நம்பர் ஒன் ரிச் மேன், வியாதியை சுகமாக்க முடியல. டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க. கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பீங்க, பிழைக்கிறது கஷ்டம், மருத்துவத்தால குணமாக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, மரணப்படுக்கையில் இருக்கிறாரு. நாற்பத்தி ரெண்டு வயசு, உலகத்திலேயே பெரிய செல்வந்தர், சாகர நிலைமை, மரணம் நெருங்கி கொண்டு இருக்கிறாரு. அவர் யோசித்து பார்த்தாரா, நான் சம்பாதிச்ச பணம்லாம் யாருக்கு? இத்தனை கோடி டாலர்ஸ், மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் சம்பாதிச்சு இவ்வளவு பணம் வச்சிருக்கேன் யாருக்கு? நான் செத்து போயிட்டா இது என்ன பிரயோஜனம்? என்னை சுகமாக்க அது பயன்படவில்லை. பார்த்தார். உடனே தன்னுடைய மேனேஜர் எல்லாரும் கூப்பிட்டா, என் பணத்தை ஏழைகளுக்கு எழுதி வைக்கிற கொடுங்க, ஆர்ஃபனேஜுக்கு கொடுங்க, இந்த காலேஜுக்கு கொடுங்க, இதுக்கு உதவி செய்யுங்க. மற்றவங்களுக்கு தாராளமா ஏழைகளுக்கு உதவி செய்ய தன் பணத்தை செலவு பண்ண ஆரம்பித்தார். மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் கொடுக்க ஆரம்பித்தார். அவங்களுக்கு கொடுங்க, இவங்களுக்கு கொடுங்க, இந்த மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, என் பணத்தெல்லாம் கொடுங்க, நான் தான் சாக போகிறேனே, கொடுக்க ஆரம்பித்தார். சில நாட்கள் கழிந்தது. இந்த பணத்தை கொடுக்க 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 பலவீனமடைந்து வந்த சரீரம் புது பலன் அடைய ஆரம்பிச்சது. ஆரோக்கியம் உண்டாக ஆரம்பித்தது சரீரத்தில். சில வாரங்கள் கழித்தது. டாக்டர்ஸ் வந்து பரிசோதனை பண்ணா ஆப்போசிட்டா இருக்கிற உங்க சரீரம் பாதிக்கப்பட்டு கொண்டே வந்தது, மரணம் அடைந்து விடுவில்லைன்னு நினைச்சோம், இப்போ ரிவர்ஸ் ஆகி இருக்கிறது. பாதிக்கப்பட்டதற்கு பதிலாக இப்ப சுகமாகி கொண்டே வருகிறது. ஒரு நாள் வந்தது, டாக்டர் சொன்னாங்க, நீங்க கம்ப்ளீட்லி ஹீல்டு, முற்றிலும் சுகமாக்கப்பட்டு விட்டீர்கள், நல்ல ஆரோக்கியம் உள்ளவராய் அவர் மாறிவிட்டார்.
நாற்பத்தி ரெண்டு வயசுல சுகம் பெற்று எழுந்தார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். அப்ப தேவனுக்கு கொடுப்பது, ஏழைகளுக்கு கொடுப்பது தேவனுக்கு பிரியம் என்று கொடுக்க ஆரம்பித்தார். தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அவர் உயிரோடு கூட இருந்தார். தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ராக்ஃபெல்லர். நாற்பத்தி ரெண்டு வயசுல சாக வேண்டியவர். அவர் கொடுக்க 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 கர்த்தருடைய ஆயுசு நாட்களை கூட்டினார். அதான் சுகம். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமிக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடப்படும். உன்னிடத்தில் என்ன இருக்குது கொண்டு வா, அதை கொடு, ஆண்டவருடைய கரத்திலே கொடு. ரெண்டு காரியம், கர்த்தருக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. ஆண்டவர் இந்த வாய்ப்பை உங்களுக்கு தந்திருக்கிறார். இயேசு நமக்காக தன் உயிரையே கொடுத்தார்.